நேற்று எம்பிட்டு திண்டாலும் இன்னும் மனசு ஆறல. வரு ஓடிக்கிருக்காங்களா, எப்படி ஓடுறாங்க வரு. இவங்களோட பேராசை என்னைக்கு விட்டு வைக்காது. நேற்று மனசார மழைக்குள்ள அம்பிட்டு திங்க விட்டேங்க. இவன் போய் சுற்றி பார்க்குறேன். இன்னும் இப்போ கொஞ்சம் மண்ணு போட்டிருக்கும் மழைக்கு அதுக்கும். இருந்தாலும் தின்றளவுக்கு தின்னட்டும். சரி வாங்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். ஆரம்பிப்போமா? இந்த கடைக்கு வருங்க. அட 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 அட, என்ன ஒரு அப்படியே தங்கம் இதாங்க. நல்ல அப்படியே நெத்து இதான் நமக்கு தங்கம். நல்லா மண் போட்டுருச்சுங்க. நேற்று மழை பெஞ்சு அதுக்கு லைட்டாக மழை பெய்யும். இருந்தாலும் தின்னலாங்க. காய காய தின்னலாம். காஞ்சி போகும். வெயில் அடிச்சுன்னா நல்லா காஞ்சி போகும். இவங்க நல்லதாக ராவுறாங்க. ஒரு மண் இல்லாத இதெல்லாம் மழை தண்ணி மண் போட்டாலும் கழியாதுங்க. ஆடு திண்டா ஒன்றும் செய்யாது. இந்த சீமானத்தை திண்டா தான், அது சாப்பிட்டா தான், நெத்து திண்டா தான் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சளி பிடிக்கும். இது அந்த அளவுக்கு வராதுங்க. தின்னலாம். இவங்க நினச்சா நல்லதாக ராவுறாங்க. இதில் கிடக்கு பாருங்க, எங்கிட்டு இதில் கிடக்கு பாருங்க. அப்படியாப்பா நேற்று இதில் கிடஞ்சிக்கிதாங்க ரெண்டாம் தரம். அப்படியே நாட்டுக்கருளோட ரெண்டாம் தரம் ஒட்டாஞ்சத்தி நேற்று. இதுதான் திண்டா இன்னும் அப்படியே மண் படாதுங்க. புல்லு மழை விழுந்து கிடக்கு. தின்னதான் பாருங்க. 2 நாளைக்கு சாப்பிட்ற நேற்று கிடக்கு திண்டுக்க. ஆனால் சவக்கு சவக்குன்னு இருக்க பாரு. எவனுக்கும் மெல்லலை, எல்லாம் ஈரத்துக்கு சவக்கு சவக்குன்னு பாரு. கரடி பிடிச்சி திணிச்சிக்கிருக்கா. நேற்று மழைக்குள்ளே மழை வந்துக்கிருக்கு. நானும் இருக்கிற பையன் வச்சு நானும் பிறக்கி பிறக்கி போட்டேன். ஒரு கிலோக்கு பிறக்கி மனசார சொல்கிறேன். அந்த அந்த நெத்து நாட்டுக்கருள் ஒரிஜினல் நெத்து அப்படி ஒரு கிலோக்கு பிறக்கி அப்படி சின்ன வாண்டு வீட்டில் இருக்காயில அதில் எல்லாத்தையும் கொட்டி வச்சிருக்கேன், ஸ்டாக் வச்சிருக்கேன். அவங்க 2 வாரத்துக்கு அதை வச்சு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக 2 3 நெத்து ரெண்டு ரெண்டு ஒரு ஆடுக்கு 2 நெத்து 3 நெத்தையும் கொடுப்போம். திண்டு பழகட்டும் வீட்டில் இருக்கும்போது. அதெல்லாம் திண்டா தொண்டைக்குள்ளே சிக்காது. அதில் கரெக்டாக ட்ரைனிங் கொடுத்துருவேன். ஏன் மச்சானு மச்சானு என்ன தின்னலையா? குதிரை பாண்டி கூட எந்த தின்றான். தலையை வளைச்ச மாதிரி உள்ளே போகுது. சவக்கு சவக்கு என்னடா முறுக்கு நல்லா தண்ணியில் பட்டுச்சா அப்படி தாண்டா இருக்கும். நல்லா தின்றா தின்றா. ஒரு லீசா சண்டை போட்டுக்கிருக்கா. இக்கி தள்ளிடுறீ ஆட்டி காய்டி நல்லா காய்டி கறி ஒரு சளி பிடிச்சிருக்கு. அத்தடி அத்தா சளி வேற பிடிச்சி அப்படியே நேற்று லைட்டாக நனைச்சிட்டா. தின்ற அடிச்சு உள்ள தள்ளிடு. இவன் திங்கிறதுக்கு இவன் தான் லாய்க்குங்க. பலூன் மகன் இவன் தாங்க கரெக்டாக நல்லா திம்பியா எதுனாலும் பையன் உள்ள கோச்சேன் நல்லா தின்றா. நெத்து கிடைக்காதுடி, கிடைச்ச வரைக்கும் நல்லா தின்னு. அது போக நேற்று சாயந்தரம் வீட்டுக்கு பற்றி போகிற லைட்டாக சாரம் வந்துச்சுல, நல்லா மழை வரும்னு எதிர்பார்த்தீங்களா? மழையே வரலைங்க. அப்போ எப்போ பெஞ்சிச்சு வயிறுன்னு கேட்டிங்கன்னா, விடியா காலையில் 5:30க்கு எந்திரிக்கிறேன். இட்டி முன்னில் கும்புரிக்கு வருது விடியா காலையில் 5:30க்கு. அப்போ ஃபோனில் பார்க்குற மேப்பில், ஆஹா விடியா காலையில் 5:30 to 7 மணி வரைக்கும் மழை காட்டுது மேப்பில். அதே மாதிரி தான் பிடிச்சா அடிச்சா ஒரு மழை அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கிட்ட நல்லா மழை தனியாக ஊற்றுச்சு. அதனால பத்தாதுங்க. ஏன்னா இன்றைக்கி பெய்யணும். இன்றைக்கி பேரு மழை தாங்க. ஆடு மாடுக்கு சூட்டை கலப்போமா எதுவுமே இல்லாமல் இருக்கும். இந்த ஆடு மாடெல்லாம் தெளியும். அப்படியே விட்டுச்சுன்னா சூடு கலப்பு கழிய ஆரம்பிச்சிடும் ஆடுகள். இப்போயே கழியுது. நேற்று லைட்டாக சொல்லுது. இன்றைக்கி 2-3 பேர் கழிய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி நல்லா மழை பெய்யும். நல்லா வெயில் அடிக்குது. மேகம்லாம் சுற்றி அப்படியே இறங்கியிருக்கு. மேகம் இப்பயே கட்டிருச்சு. இன்றைக்கி 4-5 மணிக்கு மழை காட்டுது ஃபோன் மேப்பில். பாப்போம் ஒரு வாரத்துக்கு இடியம்னு சொல்கிறாரு. நல்லா மழை தாண்டா குளிக்கிறா நல்லா. ஒரு வாரம் தமிழ்நாட்டில் நல்லா நீச்சல் அடிச்சு குளிக்கிறான்ற மாதிரி நல்லா மழை இருக்குங்க. நல்லா பெஞ்சா நல்லா தான். என்ன மிஸ்டர் வெட்டு என்ன தின்னுங்க? என்ன ஏன் மூஞ்சியை பார்க்குறீங்க? தின்னணும் நல்லா தான் கேட்டாலும் பார்த்தா தின்றாவர். மோப்பம் முடிக்கிறவர். ஸ்கை பால்ஸ் நேரத்தில் சுத்தம் பாப்பா. ஐயர் வீட்டு ஃபேமிலியில் அப்படி தான் இருப்பா. மண்டே மண்டே ஆட்டுறாவர். தின்னு அப்படி யாத்தடி அத்தான் மூடி சுத்தம் பார்க்குறியாடி சுத்தக்காரி தின்றி நல்லா நல்லா அடிச்சு உள்ள தண்ணி மிக்கி அங்கே வார உள்ளே தள்ளுறேன். தின்னுங்க. நீ இதை திண்டே பக்கத்தூர் எதிர்பார்க்கக்கூடாது. இதுவே திண்டு இன்னைக்கு வகுத்து அனுப்பிடுங்க. மைக் செட் மாயக்கா என்ன அந்த பக்கம் திரும்பி தின்றா கேட்டு வாயில ஏறேன். என் மாயக்கா அங்கே ஒரு இவளுக்கு சளி பிடிச்சிருக்கு. அத்தே என்ன எல்லாத்துக்கும் இப்படி சளி பிடிக்குது?
ஏய்யா என்னங்கடா அது அடமழை கணக்கா? வாங்க கருவாச்சி கருவாச்சி கைஸ், எங்கே போனீங்க? நீயும் உங்கள் மம்மி ஸ்கைஃபாலும் நெத்து தின்ட்டியா? நல்லா நெத்து நல்லா தின்ட்டுருக்கா. நீ காலையில் ஒரு காற்று, இந்த மழைக்கு அதுக்கு வாடை காற்று அடிச்சிச்சுங்க. ஆத்தடி ஆத்தம் எலும்பை தொலைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு நல்ல சரியான மழையும் காற்று அப்படியே ஆடு மாடெல்லாம் கிட்டுக்கிட்டுன்னு அடங்கிருச்சு. ஆத்தாடி இந்த காற்று இந்த மார்கழி மாற்ற அடிக்கிற மாதிரி காற்று. ஊருக்குள்ளே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதை இருக்கிற கழுது கட்டெல்லாம் கூட்டு போக போகுது இந்த காற்றுன்னு. அந்த மாதிரி தாங்க. சாரி தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. என்னென்னா இந்த வீடியோ நம்ம சேனலில் சில பேர் இளந்தாரி பிள்ளையும் பார்ப்பீங்க, சில பேர் வயசானவர் பார்ப்பீங்க. அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்கிறாங்க. ஏன் என்னையே எடுத்துங்க, நானே நாளைக்கு ஆனாலும் எப்படியும் வயசாயிருந்தேன் கிழவனாயிருவீங்க. என்னையே சொல்லுவாங்க தூரத்தில், அந்த அப்புறம் ஆட்டுக்கார கிழவன்ட்டே சொல்லுவாங்க. அதான் உண்மை. அதனால் யாரும் தப்பாக எடுக்காது. இப்போ இந்த வில்லேஜ் அந்த வார்த்தை சொல்லுவாங்க, கிழட்டு பயிலில் இருக்கிற கழுது கட்டெல்லாம் கூட்டு போயிடும் அப்படின்னு வாங்க. அது உண்மைதாங்க. அந்த அளவுக்கு காற்று மோசமாக அடிக்குங்க. மழை காலத்தில் எவனும் தப்பிக்க முடியாது, எந்த ஒரு கொம்பனும் தப்பிக்க முடியாது. அதனால தான் அந்த வார்த்தையை சொன்னேன். எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க நம்ம கடைசி வரைக்கும் இதே உடம்போட இப்படி தான் எந்த நோய் இல்லாமல் செத்துருவோம்னு நினைக்கிறாங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனங்க. அது அதை அந்த மாதிரி நினச்சிடாதீங்க. எந்த ஒரு மனுஷனாலும் நோய் வந்து தான் இறப்பான். நோய் வந்து இறப்பான் தான் மனிதன். நோயோடு வாழ்வன் மனிதன் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேங்க. அது கடைசி வரைக்கும் இப்படியே இருக்கும்ல. 5 விரல் ஒன்று இருக்க மாதிரி அதே மாதிரி வாழ்க்கை. இன்றைக்கி வெயில் அடிக்கும் மாதிரி நாளைக்கு வெயில் அடிக்காது, இன்றைக்கி மழை பெஞ்ச மாதிரி நாளைக்கு மழை பெய்யாது. அதே மாதிரி இதே உடம்பு இதே மாதிரி கடைசி காலத்து வரைக்கும் இருக்காது. என்றைக்கா இருந்தாலும் நான் இறந்தா இருப்பில்லையா அன்றைக்கி இருக்கேன்னா நாளைக்கு நான் கிழட்டு பையனாக தான் இருக்க போகிறேன். அதான் உண்மை. என்றைக்கினாலும் ரிசா பலூனே அங்கிட்டு போகாதீங்க, அந்த பக்கம் வேணாம். ஏற்கனவே விஷ செடி திண்டு திண்டு எல்லாரும் சேர மாட்டேங்குது. அப்படியே நேராக கிழக்கு பக்கம் திரும்ப சவுக்கு பக்கம் போகவே வேணாங்க. அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே வயக்காடு பக்கம் இங்கிட்டு போகலாம். எதுக்கு நமக்கு வம்பு? அங்கே போனோம்டா பயவுள்ள எல்லோரும் விஷ செடி தான் எக்கு போட்டு எக்கு போட்டு கடிப்பாங்க. ஏன்னா மழை பெஞ்சிருக்கு இருந்தாலும் அந்த விஷத்தன்மையை கழுவி விட்ருக்கோம். எதுக்கு நமக்கு தேவையில்லாமல் நம்ம பாட்டுக்கு நம்ம சோழி உண்டு நம்ம பொழப்பு உண்டு இருப்போம். அங்கே போய் ரோட்டில் போகிற ஓனான வேட்டிக்குள்ள விட்டா கதையா எனக்கு எவனுக்கும் சேர மாட்டேங்குது. எக்கு போட்டு தின்ற ஆடு கூட சேர மாட்டேங்குது. அந்த நாக்கோட்டா எல்லாத்தையும் போய் கடிக்கிறாங்க. அங்கிட்டு போனால் அது ஒன்று தான் பச்சையாக கணக்கு தெரியுதா? அதனால் இங்கிட்டே மடக்கி கொஞ்ச நேரம் ரெண்டு பட்டாயிரம் கடிக்க விட எப்படி நெத்து தின்றுருக்காங்க. வாய் துவக்கும், அப்போ பட்டாயிரம் கடிக்கணுவாங்க. அப்போ உப்பு தேவைப்படும். உப்புல அப்போ அருகில் உப்பு இருக்கும், அதை நல்லா இழுப்பாங்க. தண்ணி தாக எடுக்கும். அப்படியே போய் வயக்காட்டில் விடுவோம். இப்போ தண்ணி எனக்கு தெரிஞ்சு எங்கள் அங்கிட்டு வயக்காட்டில் பள்ளத்தில் கொஞ்சமாவது கிடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம். அந்த வயக்காட்டில் இருக்கும்லங்க, அங்கே குடிக்க விட்டுக்குறோம். மஞ்சந்தி காய் திம்பியா, கொம்பை திம்பியா, நீ திம்பியா, நீ திம்பியா? அதெல்லாம் வேணாமா? மஞ்சந்தி காய் வேணான்ற. சரி இந்த இலையை திம்பியா? இலை திம்பான்னு நினைக்கிறேன். வெட்டு இந்த இலை, அதான் மற்ற இலையை தப்பதான். சரி வாங்க பசங்களா, அப்படியே வயக்காடு போய் வருவோம். நல்லா கொஞ்ச நேரம் உப்பு ரெண்டு மேய்ஞ்சிங்க. நீ ஓடாமல் ஆடாமல் அசையாமல் நல்லா மேய்ஞ்சாயப்பா. ஒரு நண்பர் வேறு நம்ம ரெட்டச்சொல்லி எங்கே நண்பா கேட்டிருந்தீங்க. அது நம்ம ரெட்டச்சொல்லி வீட்டில் தான் இருக்கா. காய்ச்சல் எதுவுமே இல்லை. அவளுக்கு வந்து கழுத்தில் ஒரு பரு வந்துச்சு. அது கொஞ்சம் பெருசாயிடுச்சு. அது வெயில் காலத்துக்கு எப்பயுமே ஆடுகளுக்கு வரும். அதுக்கு எந்த ஊசி மாத்திரை கிடையாது. ஒரு கயிறு எடுத்து கட்டி விட்டு அந்த பரு அப்படியே பரவாமல் அப்படியே கீழே விழுந்து செத்து போகும். அது ஒரு வகையான பருவு. அது எல்லா ஆடுகளுக்கும் அது இந்த ஜீன் குறைபாடு ஏதாவது ஒரு சாப்பாடு சம்மந்தம் இல்லாமல் அது இறை எதையா கடிக்குதோ அப்படி வரும்போது அது வரும். ஆனால் அது ஊசி எதுவுமே கிடையாது. ஆனால் அதான் போயிருங்க. அது என்ன வலிக்கும் லைட்டாக, அது கழுத்துக்கு நேரம் வந்துருச்சு பயவலைக்கு அவளுக்கு. அதனால் அவளால் இறை கடிச்சு சரியாக எடுக்க முடியல. இப்போ வீட்டில் தான் இருக்கா. ஆனால் இறை கடிக்கிறா, வீட்டில் இறை கடிக்கிறா. இங்கே வந்து பிடிச்சி இழுக்க முடியல அவளால், புல்லை பிடிச்சி இழுக்க முடியல. ஹார்டாக இருக்குது, கழுத்து வலிக்குது. அங்கன்னா லேசாக இருக்கா, புல் கட்டி விடுமா, அதனால் அதை அழகாக கடிச்சு கடிச்சு திங்கிறா. அவள் கூடிய சீக்கிரம் குணமாயிட்டு மேய்ச்சலுக்கு வருவா நண்பா. ரோசியா ரோசியா, இன்றைக்கி மழை வரப்போகுது, நனைய போக போகிறேன். நேற்றே யாத்தே எப்போ எனக்கு கத்தாமல, நான் கத்தலைங்க. அவாடுக்கு நல்ல நெத்து திங்கிறதுலே இருந்தா. இன்னுங்க பாதி வத்த ஆளை காணா, கூடவே வந்தாங்க. அதுக்குள்ளே என்கிட்ட பிளானை மாற்றிட்டாங்க. நான் அந்த மரத்துக்கு போய் நெத்து பறக்கேன். இந்த லெம்பு இன்ன வரைக்கும் நெத்து தான் பறக்கினாங்க. இந்த அங்கிட்டு தான் போயிருக்காங்க இவ்வளோ. இதில் நெத்து கிடக்கு, இந்த அந்த மரத்தில் நெத்து கிடக்கு, அந்த 3 மரத்தில் நெத்து கிடக்கு. நீங்கள் இன்னும் பத்தலை வரும். அப்படியே இந்த காயை காஞ்சதாக பார்க்குறாங்க, அது கிடைக்காது. இப்போ 2 நாள் லீவு போட்டு இருந்தால் நடக்க மாட்டாப்புல, கால் முள்ளு குத்தினால. இன்றைக்கி வந்துட்டா பய உள்ள. இப்போ 2 நாள் வீட்டில் புள்ளே இது கடிச்சிருக்க மாட்டா. ஏன்னா மேய்ஞ்சு பழகிறாளா, வீட்டு புள்ளைங்க எதிர்பார்க்கவே மாட்டான். இன்றைக்கி கொஞ்சம் நல்லா நடக்கிறா பய உள்ள. ஆனால் நீங்கள் நல்லா விடி ஜெசிகா, இன்றைக்கி நல்லா குளிக்க போகிறேன் சொன்னாங்க. மழை பெஞ்சுக்கிறதுக்கு பூ விட்டுருச்சுக்க. பூவை பார்த்தீங்களா? நல்லா பூவை கிட்ட காட்டுறேன். கிட்ட இந்த பிடிச்சி இது தெளிவாக இல்லை, எப்படி இருக்கு பாருங்க. ஹேய் ஃபோக்கஸ் ஆயிரு, ஃபோக்கஸ் ஃபோக்கஸ். இதாங்க நான் கொட்டான் பூவு. ரொம்ப மோசமான டேஞ்சரஸ் ஃபெல்லோ பயவுள்ள. ஏன்னா இதையும் கடிப்பாங்க விளாட்டுது. இதை கடிக்கிறதுனால தான்ப்பா ஆடு சேர மாட்டேங்குதா. காய் புஞ்சு பூ எல்லாமே விட்டுக்கிருக்கு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் இருந்துச்சு அடமலைக்கு இதெல்லாம் காய்ச்சி அப்படியே சீத்தா பழம் கணக்கா அதெல்லாம் தொங்குங்க. ஆனால் அதெல்லாம் திங்க மாட்டாங்க பசங்க. இவங்க எல்லாமே இந்த இலையத்தான் கடிப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் போல். ஒரு நெத்துக்கெல்லாம் பஞ்சம் இல்லை. சீமனை தின்ன நீ தின்றே இல்லை, அப்புறம் கொடுக்காத ஆளுக்கு கொடுப்போம். யாருக்கு வேணா, யார் திங்காமல் இருக்காங்க, புராணியாக இருக்கா. நெத்து போட்டு நீ தின்னுக்க, சின்ன வச்சு எடுத்துகிட்டு ஆளுக்கு இந்தா பழம் நீயே தின்னு. அவங்கள ஒன்று ஒன்று வராமல் இருக்காங்க. நல்லா நெத்து நிறையா கடை காற்று அடிச்சிருக்கு. நேற்று சாயந்தரம் அடிச்சிருக்கு, நிறைய நெத்து இருக்குது. டைனோஸ் கமான், பனைமரம் இந்தா இருக்கு, இந்தா பனைமரம், இந்தா கேட்ச் கீழே விழுகுது. இந்தா ஓடியா டைனோஸு, இந்தா எடுத்து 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 தின்னு, சீக்கிரம் தின்னு. வாடா ஏ ஒயிட்டே. என்ன வளர்ச்சி, உனக்கு தண்ணி தாக எடுக்குதுன்னு புரியுது. நில்லு, எல்லாம் வரட்டும், ஒன்று செட்டும் எல்லாத்தையும் ஒன்றா போய் தண்ணி விட்டால் தான் அப்போ தான் பாதி பாதி குடிச்சு குடிக்காமல் இருப்பாங்க. நில்லு, ஏ பறா தாகத்தை தடுக்க முடியல பையன், நில்லு. ஒரு ரோசியா அதை கூட பறக்கிற ரோசக்கார ரோசியா ரோசியா இந்தா வந்துட்டாளுக்க. ஸ்கைப்பால்லாம் நெத்த தின்னு விட்டு பேரம் பேத்தி எல்லாத்தையும் கூட்டுக்கு வர்றா. வரட்டும், எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து ஒரு தண்ணியை குடிக்க விட்டுருங்க. நல்லா இருக்கு, நீங்கள் தண்ணி நல்லா தெரியுங்க, கலங்காமல் இருக்கும். ஓடு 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 ஓடு, தண்ணி கிடைக்கிறக்காப்புல அடிச்சுங்க. நல்லா இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது கடலாக தெரிகிறது. நல்லா பச்சை தண்ணியாக இருக்குது. தனியாக குடி தனியாக குடி. ரோசியா உள்ளே இறங்கிடுவா பாப்பா, டமக்குன்னு உள்ளே இறங்கிடுவா. மோசமான தண்ணி கிடைக்கலன்னா தண்ணி நல்லா தாங்க இருக்குது, சூடாக இருக்காது, நல்லா வெயில் அந்த அளவுக்கு அடிக்கல, நல்லா இருக்குது. சூப்பர் பாருங்க, எல்லாம் ஒரே மட்டமாக அப்படியே ஒரே ஐசத்தியா நல்லா குடிச்சிக்க. தண்ணி இதை விட்டால் கிடைக்காது பார்த்துக்க. வாய் கட்டுற மாதிரி தான் இருக்குது. எவனும் பயவுள்ள வாய் வைக்கிறாங்க, எடுக்கிறாங்களே. கொஞ்சம் மணல் கொஞ்சம் வாடை அடிக்கும் போல, மண் வாசனை தொளி வாசனை, அதனால தான் குடிக்க மாட்றாங்க. வா முடியா தண்ணியை குடிச்சிக்க, நான் அப்புறம் எங்களுக்கு கிடைக்காது. குடிச்சுவேன் குடிச்சு மறுபடியும் மறுபடியும் இன்னொரு ரவுண்டு அடிச்சுக்கிறியான். குடிச்சிக்க, நினச்சி பார்த்து நினச்சி பார்த்து குடிக்கிறாங்க. நல்லா குடிச்சுங்கடா. என்ன நண்பா, இப்பயே 1 மணி 1:30 தான் ஆகுது. இப்பயே மேகமெல்லாம் குமுறிக்கு இருக்குது. ஏ ஆத்தே, மணி எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 மணி 4 மணிக்கு மேலே வந்தாலும் பரவாயில்ல. நம்ம பக்கத்தூர் வேறு போகல. இப்போ தான் மேய்ச்சலே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க நம்ம பசங்க. இனிமேல் தான் பக்கத்தூர் போய் அங்கே முருங்கை சாப்பிடணும். அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு தான் புல் மேயணும். இப்பயே குமுறிக்கு இருக்குது, மேகம் ஏறிக்கிருச்சுங்க. சூரியன் அது மறைஞ்சிருச்சு. ஏ கரடி, என்ன எங்கிட்டு படுத்திருக்கா? என்ன என்னடா படுத்திருக்குன்னு பார்க்குறேன், பார்க்கல நான். கரடியே என்ன தூக்கம் வருதா? அப்பயா ரெஸ்ட் எடுக்க வருதா? வா பக்கத்தூரில் போய் அங்கே போய் நல்லா ரெஸ்ட் எடுப்போம். என்ன கரடி நெத்த தின்ட்டு எந்திரி கரடி, வெயிலுக்கு நல்லா குளுக்கும். இன்றைக்கி மேய மாட்டேங்க, பார்த்தாலே தெரியுது அந்த அளவுக்கு மேய மாட்டாங்க. போகும்போது நல்லா மேய்ங்க, ஆனால் வரும்போது நிற்க மாட்டேன்றீங்க, பறக்கிறீங்க. போகும்போது நல்லா நின்று மேய்கிறாங்க. பார்ப்போம் இன்றைக்கி சீக்கிரம் கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் திங்க விட்டு அப்படியே வந்துடுறோம் இல்லையா? ஏ வாடா செம்பரம், ஏ ஸ்கைப்பாலே வா வந்து தின்னுவோம். ஒன்றும் இல்லை, ஏற்கல எங்கேயும் போகாது, வா போயிட்டு வந்து தின்னுக்கலாம். வாரு ஏற்கலண்டா என்ன இருந்தாலும் உசுராக இருக்காங்க. வாங்கடா ஓடி ஓடி நடந்து போடு. புரட்டு மோனிக்கா போய்க்கே இருக்காங்க. ஏ புள்ளிமான் புள்ளிமான் துள்ளிக்கிட்டு ஓடு புள்ளிமானே. போ இன்னைக்கு போயிட்டு வந்து இன்னைக்கு கரையில் கொஞ்சம் நேரம் விடுவோம். நல்லா கொடி இருக்குது, கரையில் விடுவோம் கொஞ்சம் நேரம். பார்த்தீங்க என்ன நீ நல்லா நின்று மேய்கிறாங்க. நாங்கடா எங்கனே நட்டிங்க உள்ளே போகிறதுக்கு எவனும் மனசு இல்லையா? பூச்சை ஓடு சு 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 ஏறுமலை ஓடு ஓடு திருசா ஓடு பணமரம் ஏறு ஏறு ஓடியா ஜெசிகா வரைக்கும் ஓடுறா ஓடு சு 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 ஏறு. இங்கே வர இப்பயே உருண்டு கொடுத்துட்டா. ஏ வெட்டு போயிட்டு வந்து ரெண்டு நேரத்தை திண்டு உருள் உள்ள போயிட்டாங்க. ஓடு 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 போங்க. கொஞ்சம் நேரத்தை திண்டாத்தான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்க. வச்சு எங்கிட்ட இருந்தா ஒரே அப்புறம் மலிச்சு மலிச்சு வா வா வா. இருக்கிற நெத்தெல்லாம் அந்த மரத்தில் இருக்கிறதெல்லாம் ஊற்றி விட்டுச்சுங்க. போதும், இது ஒருமே போதும். ஒரு 2-3 நாளைக்கு திம்பாங்க பசங்க. நம்ம பசங்களை மட்டும் விட்டா அந்த அளவு கிடக்குங்க. நல்லா நெத்துங்க, சுத்தமான நல்ல அழுக்கில்லாத எந்த புழுவில்லாத நெத்துங்க. எல்லாம் கிடைக்கிற கஷ்டம். நல்லா தின்னுங்க. யார் எலி அம்மாவா தின்றவங்க தின்னுங்க, போகிறவங்க போய்க்க ரெஸ்ட் எடுக்க எடுத்துக்க. ஏன் யாத்தை நம்ம கச்சா பிள்ளைய நினச்சி கத்திக்கிருக்காங்க. அன்றைக்கி வந்து அதில் குட்டி போட்டால அந்த மரத்தில் பைபிள் இன்றைக்கி தான் நினச்சிக்க. ஏன் கச்சா நீ தான் குட்டி போட்டேன் நினைக்கிறேன், பிள்ளைய காண தேடிக்கிருக்கேன் அந்த இடத்துல போய். ஏன் ஆத்தே கச்சா உன் பிள்ளை வீட்டில் பத்திரமா இருக்கு, போ போய் ரெண்டு நெத்து பாருக்கு மனசாரா. நீசா இங்கிட்டு நல்லா அந்த முறுக்கு முறுக்கு நறுக்கு நறுக்குன்றதே நல்லா இருக்கா நெத்து? பரவாயில்லையே, நல்லா காஞ்சிருக்கு நெத்து. முட்டாரா கொச்சா எதுக்கு அவனை முட்டுற? என்னடா என்ன அவன் முட்டான அவனை? நல்ல நெத்து நல்லா இருக்கும். வர இங்கே வரா நல்லா இதாக இருக்குங்க. ஒடிச்ச சத்தம் கேட்குது. இந்த தின்றியா பத்தியா முறுக்கணக்கா இருக்குது. தின்றியா தின்னுட ஆளுக்கு ஒன்று நல்லா இருக்குடா நெத்து. நெத்தை பார்த்தா இந்த ஊரில் எது சரியாக மழை வெயில் வழங்க காலையில் அந்த அளவுக்கு நெத்து நல்லா நொறுக்கு நொறுக்குண்டுது. தரையும் பார்த்தா அந்த அளவுக்கு ஈரமில்ல, லைட்டாக பெஞ்ச மாதிரி இருக்குது. சுத்தம் மழை இல்லை. நம்ம ஏரியாவில் நல்லா ஈரம் இருக்குங்க. இங்கே அந்த அளவுக்கு ஈரம் இல்லைங்க. அவ்வளோ இருக்க இருக்க மழை குறைஞ்சிச்சு போல இந்த பக்கம். அதான் என்னடா அந்த அளவுக்கு ஈரம் இல்லை, குளிர்ச்சி அந்த அளவுக்கு தெரில, தரையெல்லாம் காஞ்ச மாணிக்கு இருக்குன்னு பார்க்குறேன். நெத்து எல்லாமே நல்லா திங்கிற மாதிரி நல்லா இருக்குங்க. எதுவுமே சவக்கு சவக்குன்னு இல்லை. நல்லா மழை பெய்யலங்க இந்த ஏரியாவில். இன்னும் நல்லா மழை பெய்யணும். ஏன்னா தீ எரிஞ்சுக்கிறதுக்கு மழை பெஞ்சு புல் நல்லா வளருங்க இந்த ஏரியாவில். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி பேஞ்சா தான் உண்டு. வாங்க காற்று எடுக்க ஆரம்பிச்சிச்சு, நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. அப்படியே போய் இன்றைக்கி கரையில் மேய்ச்சிருந்தா இந்த கரையிலே மேய்ப்போம். அங்கிட்டு அப்படியே அங்கிட்டு கொஞ்சம் இங்கிட்டு கொஞ்சம் மேய்ச்ச தரைட்டு கச்சா நெல் வரேன். ஓய் நெல்லு அங்கிட்டு வா அங்கிட்டு வா, அந்த பக்கம் போகாதடா. அங்கிட்டு போனால் ரெண்டு கொடியை கிடியை கேட்டா பாரு. நான் அங்கிட்டு தம்மா ஏ குட்டியம்மா ஏ நெல்லு நெல்லு ஏ ஆத்தை ஏ ஸ்கைப்பாலே அங்கிட்டு போகாத.
உங்கள் பழக்கத்தை மாற்ற முடியாது போல. இந்த கொடியை கடியை கடிக்க வைக்கலாம். ஏ பூச்சி, என்ன படுத்து நின்று வேடிக்கை பார்த்துக்கிறியா? பேட்மேனே வரலையா? சரி ரெஸ்ட் எடுங்க, நான் போயிட்டு வரேன், நீங்கள் பார்த்து பத்திரமா இருங்க. நடங்க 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 போயிட்டா ஒரு ஸ்கைப்பால். நல்லா எருக்களை தாங்க கடிக்கிறாங்க. எவனை பார்த்தாலும் இந்த எருக்களை தான் கடிக்க, ஒருத்தன் கூட இந்த கொடியை கடிக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க தான் பணம் போகிறவங்க தான் கொடியாடு கொடியை கடிக்கிறது, இவங்க எருக்களையே கடிக்கிறாங்க. ஏதாவது கடிங்க. தானே பார்த்தேன், நீங்கள் என்னைக்காவது நின்று மேயிடுவீங்களாக்கும். நீங்கள் நின்று மேய்ஞ்ச மாதிரி தான் தள்ளுறா கும்பா. இல்லை மேலே போயிட்டாங்கடா, தள்ளுற தள்ளுறா, வழி விட்ற வழி விட்றா. என்னடா இருக்குது, எங்கிட்ட தாண்டா ஓடியாந்துடுறாங்க. கொஞ்சம் ரெண்டு கொடியை கிடியை கடிப்பீங்களா? சும்மா இருக்கிற அன்னைக்கு கரையில் வந்து இதுன்னு வாங்க, இன்னைக்கு கரையில் தின்னுங்கடாண்டா கீழே இறங்கி போயிட்டாங்க பார்த்தீங்களா? இவங்க கேட்க மாட்டாங்க. சும்மா வெறும் நடையாக நடந்தீங்கன்னா சத்தியமாக மேய மாட்டேங்க, வயிறு நிறையாது. எதுக்கு இப்படி நடக்கிறீங்கன்னு எனக்கும் தெரில. கீழே நல்லா புல்லும் கிடக்கு, எனக்கும் வாயில் எட்டுற அவளுக்கு எட்டாத புல்லை போய் கடிப்பாங்க. எட்டுற புல்லெல்லாம் விட்டுட்டு வா ஓடிய ஓடிய ஓடிய. கோர புல்லை மேயிறதுக்கு உயிரை கொடுத்து அங்கேருந்து எங்கன்னு நிற்காம வந்திருக்காங்கப்பா. இந்த கோர புல்லு இன்னும் வளரணும், வாய் கட்ட மாட்டேங்குது. கொஞ்சம் வாய் கட்டினாத்தான் வயிறு நிறைய பயவிலைக்கு. ஆனால் என்ன பச்சையாக ராவுறாங்க உங்களுக்கு தெரியுதாங்க? தூரத்தில் இந்த மேகம் எல்லாமே கருநீல மேகன்னுவாங்க, கருமேகம்னு சொல்லுவாங்க. இந்த மேகம்லாம் ஒன்று சேர்ந்து செஞ்சுங்க மழை உடம்புல அம்புட்டு தண்ணி மழை பெய்யுங்க, சரியாக தண்ணி சாஞ்சு மழை பெய்யுங்க. நல்லா ஒன்று சேர்ற வரைக்கும் கொஞ்சம் என்னது சாயந்தரம் ஆகுங்க. நல்ல மழைங்க இதெல்லாம். கண்டிப்பாக இன்றைக்கெல்லாம் எந்த ஏரியாவில் மழை பெய்ய போகுதுன்னு தெரியல. ஆனால் நல்ல மழை காத்துக்கு இருக்குது. ஹா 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 ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஓடி ஓடி ஓடியா ஓடி ஓடியா. லெவலில் எதுவும் முட்டு கிடிச்சு பிடிச்சா பார்த்து பார்த்து. ஹா ஹா ஒன்றும் இல்லை. ஏ ஜூலியம்மா, ஏ நில்லு திருச்சா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பா பா பா. ஏதோ பண்ணி இதுக்குள்ளே படுத்துட்டு இருக்கும் போல் எங்கிட்ட பய உள்ள இருக்கிற ஆட்டில் வெடிச்சு முட்டிச்சான் தெரியல. கருவச்சே இந்தா இருக்கா, இந்தா இந்தா கருவச்சே இந்தா போகிறா ஒரு ஹா ஒன்றும் இல்லடி, நின்றுட்டு பயப்படாத. தாங்க கத்திக்கிட்டே போச்சு, சர்ன்னு ஓடி போச்சு. கருவச்சே ஊட கிட்ட மாட்டினான் தெரியல. கருவச்சே இந்தா ஆடு கிட்ட பயப்படல, என்ன தெரியல தட்டி. ஆனால் எதுவுமே காலு கீழே அடி வரல, தட்டி விட தெரிஞ்சு. இது எங்கிட்டு வந்தது நம்ம உள்ளே வச்சு தட்டி விட தெரிஞ்சு போயிடுச்சு, அங்கிட்டு போயிடுச்சு. உருமை சத்தம் போட்டுட்டே கத்தி ஓடிச்சு. அது நாய் நினச்சிச்சு ஆட்டுக்குட்டியை பார்த்து நல்ல பல கடிக்க தெரிஞ்சுக்க. அது போட்டு கருவாச்சி அது நாய் போல நினச்சி அது நம்ம ஜூலியம் விழுந்து போடுறா. திருசால குதிரைடாக்கா மரக்கட்டை பொம்மை கணக்க குதிச்சு ஓடுறா திரு திரு. அதாவது ஆடை தட்டி உள்ள எதுவுமே தெரியல, கடிக்கல. அது பாட்டு போயிடுச்சு. சவுண்டு மட்டும் பிடிச்சி ஓடி போச்சு. வா வா ஒடியா இல்லை வெளியே ஓடியா இந்தா. நீங்கள் எங்கிட்ட இருந்தா இருந்தீங்க பண்ணி இருக்கும்போது குழந்தை பார்க்கல பயமில்ல. பண்ணியை பார்த்தாலும் கொம்பை ஓடுவானே திட்டு திட்டு திண்டு பயமில்ல. என்ன ஓட்ட போகிறேன் வா, ஏய் ஓடியா வா, இன்னும் எத்தனை பேர் இருக்கீங்க, ஓடியா இந்தா இந்தா. ஓடுங்க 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 போங்க. அங்கே ரொம்ப நெத்தே பார்க்காத மாதிரியும் இது வரைக்கும் தின்னாத மாதிரியும் ஓடுறீங்க. ஆனால் திருந்த மாட்டேங்கிறீங்க. ரோச்சே என்ன பண்ணிங்கன்னு எது முட்டி கிட்டி போச்சா? ஆ ஏ இங்கே வர்றி கத்திக்கிட்டே ஓடுனா போல. எங்கே திரிசாவை காணா, இங்கே ஜூலியாவை காணா. முட்டு நெத்து கிடக்கு, இதெல்லாம் வேணாமா, அங்கே தான் போகணுமா? பாருங்க என்ன மனமாக கிடக்கு. என்ன காலையில் இருந்தது ஸ்கைப்பாலே வந்துட்டியா? உன்னை தான் எதிர்பார்த்து கொண்டு இருந்தேன். கிடக்கு இது கிடக்கு, இதுவே தின்னுங்கடா, இதுவே போதும். இவங்க என்ன சுத்தனமான நத்தா தேடுறாங்க. பைலட் பாபி மைக் செட் மாயக்கா ரெடியாக இருக்குடி. இங்கே வர்றி எம்புட்டு நெத்து இந்த வர்றி எடுத்துக்கங்கடி. கீழே விழுகுதடி, கீழே விழுகுதடி, கீழே எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. நல்லா நெத்து, நல்லா சேமக்கரவு நெத்து, நல்லா கொத்து கொத்தாக இருக்குது. இத்தனை நாள் இதை பார்க்காம எங்கெங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இந்த விழுதுரு எடுத்துக்கிட்டா மிக்கி, எடுத்து எடுத்துக்க தின்னுக்க. ஆளுக்கு ஒன்று ஒன்று கிடச்சாலே போதும். இந்தா இன்னும் கொஞ்சம் தட்டி விடுவோம். இந்தா இந்தா போதும் போதும், இந்த அளவுக்கு இருக்குங்க. இருக்கு ஸ்கைப்பாலே கீழே உள்ள முண்டு பாரு. அப்படியே ஸ்கைப்பாலே எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஊடிய ஊடிய வரைக்கும் குதிரை எல்லாம் கிளம்பிட்டாங்க. மழை இருட்டாயிடுச்சு. மணி என்ன 6 மணி ஆகலை. ஆனால் சுற்றி சுற்றி மழை இறங்குற சத்தம் இப்போ தான் இறங்குது. எங்கிட்ட நைட்டு இட்டு வருதான்னு தெரில. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரே. பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, பிடிக்காதவங்களும் லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோ உங்களே சந்திக்கவா வரட்டா, பார்க்கலாமா? பாப்பா பாய். வா ஒடியா ஒடியா ஸ்கைப்பாலே வாடா குதிரை பண்ணி. ரொம்ப இருட்டா போகுது.